நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chocolate recipe தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வால்நட் வச்சு பண்ணுறது. கடைகளில் வந்து நம்ம விலை அதிகமாக கொடுத்து வாங்குறத விட வீட்லேயே சிம்பிளாகவும் சாஃப்டாகவும் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒர்க் அவுட்க்கு அப்புறம் கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். ஒரு நல்ல எனர்ஜி பாராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கப் வால்நட் எடுத்துக்கலாம். நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் 2 நிமிஷம். வால்நட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட போட்டு பண்ணலாம், நல்லா மொறுமொறுன்னு இருந்தால். வால்நட்டுக்கு பதிலாக பாதாம், அதுக்கப்புறம் முந்திரி, பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போது Sweet Condensed Milk எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டின் இருக்கும். அதுக்கப்புறமா Sugar, இதுக்கப்புறமா Cocoa Powder எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா Milk Powder, Butter வந்து 2 cube வந்து நம்ம போடணும். Vanilla essence, chocolate chips வந்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா திக்காக வரைக்கும் மிக்ஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள். அப்போ தான் அடிப்பிடிக்காமல் இருக்கும். தேவைப்பட்டால் ஒரு சின்ன க்யூப் வந்து பட்டர் கூட போட்டுக்கலாம். ஆனால் பட்டர் வந்து அன்சால்டட் பட்டராக மட்டும்தான் இருக்கணும், சால்டட் பட்டராக இருக்கக்கூடாது. சால்டட் பட்டராக இருந்தால் டேஸ்ட் வந்து அப்படியே மாற்றி விட்டுரும். இது வந்து ஹோம்மேட் chocolate அப்படிங்கிறதுனால நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டோம். இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சின்ன க்யூப் வந்து நம்ம பட்டர் போடுறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட்டர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஆயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அன்ஃப்ளேவர்டு ஆயில் இல்லைன்னா நெய் கூட போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை நீங்கள் எதுவுமே போட வேணாம் அப்படின்னா அப்படியே கூட பண்ணலாம். இப்போது இது நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போது வால்நட் வந்து போட்டுக்கலாம். வால்நட்டை போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இதுதான் இதனோட பதம்னு அர்த்தம். ரொம்ப ரன்னியாக இருக்காது. அதே சமயம் பேனில் ஒட்டாமல் பர்ஃபிக்கு மாதிரி நம்ம வந்துடும் நமக்கு. இது வந்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா ட்ரேயில் போட போகிறோம். பட்டர் ஷீட் இருந்தால் அது மேலே போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக டிமோல் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா நெய் தடவின பிளேட்டில் போட்டுக்கலாம். ஆயில் தடவின பிளேட்டில் போட்டிங்க அப்படின்னா அந்த ஆயிலோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஆயில் வந்து யூஸ் பண்ண வேணாம். நெய் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து இது திக்காக வேணுமா இல்லை தின்னாக வேணுமான்னு சொல்லிவிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே வால்நட்டை வந்து தூவிட்டு நம்ம இதை வந்து செட் பண்ண விடணும். ரூம் டெம்பரேச்சர் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரீசர்லேயும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துருங்க. ஆனால் நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறது தான் பர்ஃபெக்ட். ஏன் அப்படின்னா ஃப்ரீசரில் வச்சா ரொம்ப ஹார்டாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ஒரு 30 மினிட்ஸ் டு 1 ஹவரில் நல்லா செட் ஆகிடும்.
நம்ம chocolate சாப்பிட்ற மாதிரியே தான் இது. ஈவன் நீங்கள் வந்து chocolate மோல்டில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டான சாக்லேட்டாக வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்டோட பேஸுன்னு சொல்லலாம். கண்டென்ஸ் மில்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பாலெல்லாம் எதுவும் பிடிக்காதுன்னா நீங்கள் Sugar, அதுக்கப்புறம் தண்ணி, milk powder, cocoa powder, vanilla essence இதை மட்டுமே வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோவும் போடுறேன். ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்லேயும் சரி உத்தமி கிச்சன்லேயும். ஸோ இதுக்கு நமக்கு பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து தேவையான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் Sugar பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டேட்ஸை வந்து நல்லா வந்து சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையை போடலாம். ஆனால் என்ன அப்படின்னா சுகரில் வர அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாறும். ஸோ நீங்கள் வெயிட் லாஸ் அப்படி நல்லா போகும்போது அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணலாம். யூஸ்வலாக டேட்ஸ்குள்ளே இது மாதிரி வால்நட்டை வச்சு சாக்லேட்டில் டிப் பண்ணி சாப்பிட்றது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் சாக்லேட்டில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா சேம் இதே தான். Cocoa Powder விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து Milk Powder வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அப்படி போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒயிட் chocolate வந்துடும் நமக்கு. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரெசிபிஸ் இருக்கும். ஆனால் இது வந்து நான் சொல்கிறேன், குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா ஃபஜ்ஜியாக இருக்கும். கடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஹார்டாலாம் இருக்காது. இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் 1900 ரெசிபிஸ் இருக்குது. 2012லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் food ஸ்டார்டிங்கிற இன் அப்படிங்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 ரெசிபிஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.